அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹிஜ்ரி 1446வது ஆண்டு முடிந்து இன்றைய தினத்தில், அதாவது நேற்றைய மக்ரிபில் நேரத்தில் ஹிஜ்ரி 1447வது ஆண்டு துவங்கி இருக்கின்றது. வல்லவன் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒவ்வொரு தனி மனிதருடைய வாழ்க்கையிலும் நிம்மதியையும் அருள் வளத்தையும் நிறைவாக தருவானாக. உடல் ஆரோக்கியத்தையும் நிறைவாக தருவானாக. வாழும் காலமெல்லாம் அவனிடத்திலேயே எல்லா சூழல்களிலும் உதவி தேடி அவனிடத்திலே அவனையே வணங்கக்கூடிய மிக பெரும் பாக்கியத்தையும் நிறைவாக தருவானாக. ஹிஜ்ரி 1447வது ஆண்டு இப்பொழுது பிறந்திருக்கிறது. இதுபோல ஒரு நாள் ஹிஜ்ரி 23வது ஆண்டு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்திற்கு பிறகு ஒரு 13 ஆண்டுகள் கழித்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இது. ஒரு துல்ஹஜ் பிறை ஒன்று, துல்ஹஜ் பிறை 26 அல்லது 27வது நாளில் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கிறார்கள். அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனைகள், அவர்கள் செய்திருக்கக்கூடிய காரியங்கள் ஏராளம் ஏராளமாக பட்டியலிடப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அவர்கள் மக்காவில் தொழ வைக்கிறார்கள், அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கிறார்கள், அவர்கள்தான் இமாமாகவும் இருக்கிறார்கள். அந்த ஃபஜ்ர் தொழுகையினுடைய நேரத்தில் சஃப்புகள், அதாவது அணிகள் சரி செய்யப்பட்டு இக்காமத்தும் சொல்லப்படுகின்றது. இமாமாக உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்து நிற்கிறார்கள். ஃபஜ்ர் தொழுகைக்காக அல்லாஹு அக்பர் என்று கூறி தக்பீர் கூறி கைகளை கட்டி கொண்டார்கள். அல்ஹம்து சூரா ஆரம்பித்து விட்டார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த தொழுகைக்காக சஃபில் அணியில் இருந்த ஒருவர் திடீரென்று உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மீது பாய்கிறார். தன்னுடைய இடுப்பிலிருந்து குர்வாளை எடுக்கிறார். அவருடைய வயிற்றில் கிடைத்த இடங்களிலெல்லாம் தன்னுடைய குர்வாளை பாய்ச்சி கொண்டே இருக்கிறார். மொத்தம் 6 குத்துகள் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு, ஹலீஃபாவாக இருந்த உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சராமரியாக 6 குத்துகள் விழுந்து விட்டது. அந்த நிலையிலிருந்தே அவர்கள் சரிந்து கொண்டிருக்க பின்னால் திரும்பி பார்த்து ஒருவரை முன்னால் இமாமத்தாக தொலை வைக்கச் சொல்கிறார்கள். அது அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இமாமாக தொழுகையை அவர்கள் தொடர்கிறார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வலியில் துடித்து கொண்டு கீழே சாய்கிறார்கள்.
அந்த குத்தியவன் திடீரென்று எதிர்ப்பட்டவர்களை ஒரு சில நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களையும் தாக்கிவிட்டு அவன் தாண்டுகிறான். உடனடியாக அவனையும் பிடித்து விட்டார்கள். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொழுகையை முடிக்கிறார்கள். அந்த பிடிபட்டவன் தான் மிகப்பெரிய அளவிலான சிக்கலில் மாட்டிக்கொண்டோம் என்று நன்கு தெரிந்து கொண்டவன் தன்னைத்தானே குத்தி கொண்டு தற்கொலையும் செய்து கொள்கிறான். தொழுகை முடிந்த பிறகு, அந்த தொழுகை முடிந்த பிறகு அனைவருமாக உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சூழ்ந்து விட்டார்கள். என்ன ஆகிவிட்டது என்பதாக அவர்கள் கேட்ட முதல் கேள்வி, என்னை குத்தியது யார்? அதற்குள்ளாக விசாரணைகளுக்குள்ளாக தெரிந்துவிட்டது யார் குத்தியது என்பதாக. அபூ லுக்லு என்று சொல்லக்கூடிய ஃபைரோஸ் என்கின்ற பெயரை உடைய பாரசீகத்தினுடைய ஒரு அடிமை அவர் முஸ்லிம் அல்ல என்கின்ற செய்தியும் சொல்லப்பட்டது. அல்ஹம்துலில்லா என்றார்கள் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். தன்னுடைய வலியையும் பொருட்படுத்தாமல் ஒரு முஸ்லிமின் கையினால் என்னுடைய உயிரை போக்காமல் இருந்ததற்காக அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்பதாக உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். இதே உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னதும் இதுதான். ஒரு முஸ்லிம் மற்றும் ஒரு முஸ்லிமுக்கு எதிராக ஆயுதத்தை உயர்த்திவிடக் கூடாது, அதற்காக என் உயிர் போனாலும் பரவாயில்லை என்றார்கள். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதானார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குலக்கொழுந்தாகிய ஹுசைன் இப்னு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக தன்னுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தினரையும் சக முஸ்லிம்களாலேயே அவர்களுடைய உயிரும் தியாகம் செய்யப்பட்டது, ஷஹீதாக்கப்பட்டது. அதுபோல உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அந்த உயிர் முஸ்லிம் அல்லாத ஒருவரால் ஷஹீதாக்கப்பட்டது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மொத்தம் 6 குத்துகள். அந்த ஒவ்வொரு காயமும் மிக ஆழமாக பதிந்து விட்டது. அன்றைய காலகட்டத்தில் சர்ஜரிக்கெல்லாம் பெரிய அளவிலான வேலைகள் எல்லாம் கிடையாது. சிறிய காயம் என்று நினைத்தார்கள். மருத்துவர் வரவைக்கப்படுகிறார். பழச்சாறு கொடுக்கின்ற பொழுது அந்த குடித்த அந்த பழச்சாறு குத்துப்பட்ட இடத்திலிருந்து வெளியே அது ஓடிக்கொண்டிருக்கிறது இரத்தத்தோடு இரத்தமாக. ஹிஜ்ரி 24வது ஆண்டு முஹர்ரம் இதே நாள் 1ஆம் தேதி நவம்பர் 7 ஒரு சனிக்கிழமை ஹிஜ்ரி புத்தாண்டு பிறக்கின்றது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்காக ஜனாசா தொழுகையை நடத்துகிறார்கள். அது அங்கு நடந்த நிகழ்வுகள் எல்லாம் ஏராளமான நிகழ்வுகள். அலி, உஸ்மான், தல்ஹா, சஅத் பின் அபி வக்காஸ், அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப், அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற சஹாபா பெருமக்கள் குழியில் இறங்கி, அந்த கபரஸ்தான் மண்ணறையில் இறங்கி உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய உடலை வாங்கி அங்கு வைத்து மண்ணை போட்டு மூடுகிறார்கள். 6 அடி அவர்களுக்கு இடமாக கிடைக்கின்றது. யாருக்கு அருகில்? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தனக்காக எந்த இடத்தை அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று தேர்ந்தெடுத்து வைத்திருந்தார்களோ, மதீனா முனவ்வராவில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு அருகில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அடுத்ததாக அடக்கம் துயில் கொண்டிருக்க, அதற்கு அடுத்த இடம் தனக்கு தேவை என்று நினைத்து கொண்டிருந்த அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இத்தகைய சூழ்நிலையை பார்த்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தன்னுடைய அந்த அடக்கம் செய்யக்கூடிய இடத்தை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்காக விட்டு கொடுக்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அருகில் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அடக்கம் செய்யப்படுகிறார்கள் அந்த 6 அடியில். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எத்தி வைக்கின்ற பொழுது 40வது நபராக இஸ்லாத்தை தழுவிக்கொண்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு அவர்களுக்கு முன்பதாகவே ஹிஜ்ரத் செய்து வந்தவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பிறகாக கிபி 634 34வது ஆண்டு வாக்கில் அவர்கள் கலீஃபாவாக பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். கிபி 644வது ஆண்டு வரைக்கும், அதாவது 10 ஆண்டுகள் 6 மாதங்கள் 4 நாட்கள் வரைக்கும் அவர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். இஸ்லாத்தினுடைய கலீஃபாவாக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மரணிக்கின்ற பொழுது 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் அல்ல, 1 சதுர மைல் 2 சதுர மைல் அல்ல, மக்காவிற்கு வடக்காக 1036 சதுர மைல், மக்காவிற்கு கிழக்காக 1087 சதுர மைல், மக்காவிற்கு தெற்காக 483 சதுர மைல், மக்காவிற்கு மேற்காக ஜெத்தா வரைக்கும் 22,51,030 சதுர மைல் பரப்பளவினுடைய கலீஃபாவாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரணிக்கிறார்கள். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்கள்.
இதே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான் வாளை தூக்கி கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல முனைந்தவர்கள். இதே உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான் ஹிஜ்ரத்திற்கு பயந்து பயந்து சென்றவர்களுக்கு மத்தியில் இதே வாளை தூக்கி கொண்டு நான் ஹிஜ்ரத் செய்கிறேன், எந்த ஒரு மனைவியையும் விதவையாக பார்க்க வேண்டும் ஆசைப்படக்கூடிய ஒரு ஆண்மகன் என் கண் முன்னால் வந்துவிடட்டும் என்று சொல்லிக்கொண்டு அவருடைய குடும்ப நபர்கள் சுமார் 50க்கும் மேற்பட்ட நபர்களோடு ஹிஜ்ரத் செய்தவர்கள் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இதே உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிர் கைப்பற்றப்பட்ட அந்த தருணத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று யாராவது சொன்னீர்கள் என்று சொன்னால் அவர்களை இந்த வாளுக்கு நான் இரையாக்குவேன் என்று சொன்ன அதே உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான் அடுத்த 10 ஆண்டுகளுக்குள்ளாக உச்சபட்சமான மனப்பக்குவத்திற்கு உள்ளாகி ஈராக்கு, எகிப்து, சிரியா, அர்மீனியா வரைக்கும் சுமார் 22 லட்சத்திற்கும் அதிகமான சதுர மைல் பரப்பளவினுடைய ஹலீஃபாவாக தன்னை தகவமைத்துக் கொண்டார்கள். அவர்கள் மிக சந்தோஷமாக மரணித்ததற்குண்டான காரணமும் இதுதான். நான் ஒரு முஸ்லிமின் வாளினால், ஒரு முஸ்லிமுடைய கரத்தினால், ஒரு முஸ்லிமுடைய சதியினால் நான் கொல்லப்படவில்லை. இந்த இஸ்லாமிய உம்மத் பாதுகாக்கப்பட்டது ஒற்றுமை என்கின்ற அந்த கயிற்றின் மூலமாக என்றார்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டது பல லட்சம் சதுர மைல் பரப்பளவிற்கு கலீஃபாவாக இருந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கிடைத்த இடம் 6 அடி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகில் மிக உன்னதமான இடத்தை அவர்கள் அங்கு பெற்றுக்கொண்டார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வரலாற்று நெடுகிலும் அந்த 10 ஆண்டுகளில் எப்படிப்பட்ட செயல்பாடுகளை எல்லாம் செய்திருக்கிறார்கள் என்பதை வரலாற்று ஆய்வாளர்கள், வரலாற்று ஆசிரியர்கள் ஏராளமான விஷயங்களை எழுதி குவித்திருக்கிறார்கள். ஐரோப்பாவை சார்ந்தவர்களும் சரி, மேற்கத்தியவர்களை சார்ந்தவர்களே முஸ்லிம் வரலாற்று ஏராளமானவர்கள் எழுதி குவித்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். வரலாறுகளில் பதிவு செய்யப்படுகின்றது. முதலாவதாக நீதிமன்றத்தை நிறுவியது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நீதிமன்றத்தை நிறுவியதோடு மட்டுமல்லாமல் நீதிபதிகள், நடுவர்கள், வாதிகள், பிரதிவாதிகள் எல்லாவற்றுக்குமான ஒரு சுதந்திர நிலையை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஏற்படுத்தினார்கள். நாம் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் உண்டான மூல கருவாக, மூல விஷயமாக குர்ஆனிலிருந்தும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிகாட்டுதலிலிருந்தும் பெற்றுக்கொண்டார்கள்.
நீதிமன்றத்தை உருவாக்குதல் எந்த வகையில் உருவாக்குகிறார்கள்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருக்கின்ற பொழுது, மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலில் இருக்கின்ற பொழுது தொழக்கூடிய இடமாக மட்டுமல்லாமல் நீதிமன்றமாகவும் அது இருந்திருக்கிறது. அந்த வழியில் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தனி நீதிமன்றத்தையே உருவாக்கி காட்டியவர்கள். அத்தோடு மட்டுமல்லாமல் இஸ்லாத்தினுடைய அரபிக் காலக்கணக்கையும் நாள்காட்டியையும் உருவாக்கியவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இப்பொழுது நாம் இஸ்லாமிய புத்தாண்டு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் அல்லவா, அது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் அது ஏற்படுத்தப்பட்டது அல்ல. யோசித்து பாருங்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் வரைக்கும் ஹிஜ்ரி என்பது கணக்கில் கிடையாது. மாதங்கள் உண்டு, முஹர்ரம் உண்டு, சஃபர் உண்டு, ரபீல் அவ்வல் உண்டு, ரமலான் உண்டு, 12 மாதங்கள் உண்டு. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஏதேனும் அந்த ஆண்டில் நடக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பெயரை வைத்துக் கொள்வார்கள். உதாரணமாக ஒரு மிகப்பெரிய ஒரு வெடிப்பு வெடித்த ஒரு இயற்கை பேரிடர் ஆண்டு, ஒரு யானை ஆண்டு, ஏதேனும் ஒரு பெயரை வைத்துக்கொண்டு அந்த வருடத்தை ஞாபகம் வைத்துக் கொள்வார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மரணத்திற்கு பிறகு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் 20 லட்சத்திற்கும் அதிகமான சதுர மைல்கள் பரப்பளவிற்கு நாடுகள் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் விரிந்து கொண்டே செல்கின்ற காரணத்தினால் கடித போக்குவரத்திற்குண்ட, இன்னும் சொல்ல போனால் அஞ்சல் துறையை ஏற்படுத்தியவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஒரு ப்ராப்பராக அரசு முறையில் இந்தந்த காரியங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு முறையை ஏற்படுத்தியவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த கடித போக்குவரத்துக்கு நாட்கள் குறிப்பிடப்பட வேண்டும், வருடங்கள் குறிப்பிடப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு ஆலோசனைகளை கூட்டி ஹிஜ்ரி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு புலம்பெயர்ந்த அந்த ஒன்றை, அதுதான் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் மத்தியில் உண்டான ஒரு பிரிவை நமக்கு காட்டிக் கொடுத்தது, இஸ்லாம் பரவுவதற்கு காரணமாக அமைந்தது என்கின்ற காரணத்தை பெயரையும் சூட்டி இந்த ஹிஜ்ரியினுடைய அந்த நாள்காட்டியை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொடங்கி வைக்க இன்றளவிலும், அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து 20 ஆண்டுகளுக்கு பிறகு ஹிஜ்ராவினுடைய காலண்டர் உருவாகி இருக்கிறது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த ஒவ்வொரு நாட்டிற்கும் என்று ஒரு மிலிட்டரி வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு நாட்டிற்கும் இராணுவம் என்ற ஒரு துறை இருக்கும். அந்த துறையையே உருவாக்கி அதற்குண்டான பதிவேடுகளையும் உருவாக்கியவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இதுவெல்லாம் நாம் சொல்லக்கூடியதெல்லாம் சமீப காலத்துக்குண்டான விஷயங்கள் அல்ல. 1400 ஆண்டுகளுக்கு முன்பதாக, அதுவும் மிகச்சரியாக கிபி 634 644க்குள்ளாக, இந்த 10 ஆண்டுகளுக்குள்ளாக, அதாவது சுமார் கிபி 7வது நூற்றாண்டு வாக்கில் இவ்வளவு புரட்சியை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அவர்கள் என்னென்ன காரியங்களை செய்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். தன்னார்வ ஊழியர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் பாடங்களை போதிக்கக்கூடிய ஆசிரியர்கள், பள்ளிவாசல்கள் நிர்மாணிக்கப்பட்டு எங்கெங்கெல்லாம் இமாம்களாக இருக்கிறார்களோ அவர்கள், பள்ளிவாசலில் பிரத்யேகமாக பணி செய்யக்கூடிய முஅத்தின் பாங்கொலி அழைக்கக்கூடியவர்கள், இன்ன பிற பணிகளை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் ஊதியத்தை, சம்பளத்தை முதல் முறையாக உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான் நியமித்திருக்கிறார்கள். இன்றளவிலும் அது உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய சுன்னத்தாகவே பார்க்கப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலகட்டத்தில் மதினாவில் மட்டும்தான் பள்ளிவாசல்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தது. யார் யாரெல்லாம் முக்கியமானவர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் அங்கு இமாமாக இருப்பார்கள். அவர்களுக்கென்று வேறு பணிகள் இருக்கும். அவர்கள் காலகட்டத்தில் சம்பளம் கிடையாது. அதற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலகட்டத்திலும் இதுதான் நிலைமை. இப்பொழுது யோசித்து பாருங்கள், 20 லட்சம் சதுர கிலோமீட்டர் சதுர மைலையும் தாண்டி இஸ்லாம் பரவுகின்ற பொழுது எங்கெங்கெல்லாம் பள்ளிவாசல்கள் நிர்மாணிக்கப்பட வேண்டும், அங்கெல்லாம் பள்ளிவாசல்கள் நிர்மாணிக்கப்படுகின்ற பொழுது யார் யாரெல்லாம் தகுதி வாய்ந்தவர்கள் இமாமாக ஆகிறார்களோ அவர்களெல்லாம் அரசு துறை அதிகாரிகளாக மாறிவிடுகிறார்கள். அரசாங்க சம்பளம் ஊதியமாக அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். இன்றளவிலும் உலகெங்கிலும் இமாம்கள், முஅத்தின்கள், மதரசாவினுடைய ஆசிரியர் பெருமக்கள், கல்லூரிகளில் கல்விகளை போதிக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், பள்ளிக்கூடங்களில் கல்விகளை போதிக்கக்கூடிய அந்த ஆசிரியர் எல்லாருக்குமாக ஊதியங்கள் கிடைக்கப்படுவதற்குண்டான முழு முதல் காரணகர்த்தாவாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். அடுத்ததாக பாருங்கள், மக்கள் தொகை முதலாவதாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்தில் தான் கணக்கெடுக்கப்பட்டது. ஒவ்வொரு தனி மனிதருடைய சொத்துக்களும் அவருடைய காலகட்டத்தில் தான் கணக்கெடுக்கப்பட்டது. அடுத்ததாக ஏற்கனவே நீதிமன்றத்தை உருவாக்கிட்டோம் அப்படின்னாக்கா அடுத்து மிக முக்கியமான துறை பாதுகாப்பு என்பதற்காக காவல்துறையை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உருவாக்குகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் ஒருவர் கைதியாக பிடிக்கப்பட்டார் என்றால் அவர் சிறையில் இருக்க மாட்டார். மாறாக யாரேனும் ஒருவரிடத்தில் அடிமையாக பொறுப்பாக விடப்பட்டு விடுவார். இவருக்குண்டான உணவு எல்லாவற்றையும் நான் கொடுக்க வேண்டும், இவரை நான் பராமரிக்க வேண்டும், அவர் சம்பாதிக்கக்கூடிய எல்லா சம்பாத்தியமும் எனக்கானது. இதுதான் இந்த கைதினுடைய முறை, இதுதான் அடிமையாக இருந்தார்கள். இப்படி லட்சக்கணக்கில் சதுர மைல் கணக்கில் இஸ்லாம் பரவிய பிறகு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுடைய அந்த தூர சிந்தனையை பாருங்கள். சிறைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். சிறைகளை பாதுகாப்பதற்காக போலீஸ்காரர்கள், காவலர்களையும் உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்களும் அரசு துறை அதிகாரிகளாக அங்கு அடுத்ததாக மாற்றுகிறார்கள். அடுத்ததாக புதிய புதிய நகரங்கள் சிட்டிகளை, ஸ்மார்ட் சிட்டிகளை இப்பொழுதல்ல அப்பொழுதே ஏராளமான மன்னர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் மிக அதிகமான புதிய புதிய நகரங்கள் உருவாக்கப்பட்டு புதிய புதிய மக்கள் அங்கு குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது. ஆறுகள், சிறிய சிறிய ஓடைகளையும் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அடுத்ததாக அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு காரியத்தை பாருங்கள். எத்தீமான, அனாதரவான பெற்றோரை இழந்துவிட்ட சிறு குழந்தைகளுக்கு மாதாந்திர உதவித்தொகையையும் மாதாந்திரமாக பராமரிப்பு தொகையையும் முதல் முதலாவதாக அரசு சார்பாக வழங்க வேண்டும் என்பதை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அனாதரவான பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள், வயது முதிர்ந்த பெற்றோர்கள், இவர்கள் யாவரும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் பிரத்யேகமாக, யூதர்களாக இருந்தாலும் பிரத்யேகமாக அவர்களுக்காகவும் மாதாந்திர உதவித்தொகையும் பராமரிப்பு தொகையும் தொடர்ந்து வழங்கப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதை அவர்களுடைய வரலாற்றினுடைய அந்த குறிப்பிலிருந்து நமக்கு மிக அதிகமாக காண கிடைக்கின்றது. இதுவெல்லாம் மிக அதிகமான பொதுமக்கள் சார்ந்த விஷயங்களில் அவர்கள் ஈடுபட்ட காரியங்கள். இன்னும் ஏராளமான முதலாவதாக செய்தது, முதலாவதாக செய்தது என்று ஏராளமான செயல்பாடுகளை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். இது வரலாற்று ஆசிரியர்கள் எல்லோரும் எழுதக்கூடிய ஒரு செய்தி. அது அல்லாமல் மார்க்கத்திற்காக, ஷரியத்திற்காக அவர்கள் செய்தது முதல் முதலாவதாக தராவிஹ் தொழுகை ஜமாஅத்தோடு 20 ரக்காத்துக்கள் நடைமுறைப்படுத்தியது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அடுத்ததாக ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை பார்த்து ஒரே நேரத்தில் தலாக் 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 என்று ஒருவன் சொல்லிவிட்டான் என்று சொன்னால் அந்த மூன்றுமே தலாக்காகவே நிகழ்ந்துவிடும் என்பதையும் நிர்ணயம் செய்தது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அடுத்ததாக ஒருவன் விபச்சாரம் செய்துவிட்டால் அதற்குண்டான தண்டனை குர்ஆனில் காண கிடைக்கின்றது. வட்டி வாங்கி இப்படி ஒன்று பல்வேறு கொலை செய்துவிட்டால் அதற்குண்டான தண்டனையும் இருக்கின்றது. மது அருந்தினால் அதற்குண்டான தண்டனை அல் குர்ஆனில் காணப்படாமல் போக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் நடைமுறையின் அடிப்படையில் மது அருந்தினால் அந்த மது அருந்தியவனுக்கு அதன் காரணத்தினால் 80 கசையடிகள் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற ஃபத்வாவை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முதல் முதலாக வழங்கியிருக்கிறார்கள். அடுத்ததாக இப்பொழுது பெரிய பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லவா, வக்ஃபு சட்டம், வக்ஃபு சொத்து சட்டம் என்பதாக. அதை முதல் முதலாவதாக ஒரு ப்ராப்பராக அரசு சார்ந்த விஷயங்களாக சட்டத்தை நிர்மாணம் செய்தது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இது ஏன் ஒரு மனிதன் மரணித்த பிறகு அவனுக்காக தொழ வைக்கக்கூடிய அந்த ஜனாசா தொழுகைக்குண்டான தக்பீர் 4 ரக்காத்துக்கள் சொல்ல வேண்டும் என்பதை இறுதியாக, அதற்கு முன்பதாக 6 தக்பீர்கள் சொல்லி ஜனாசா தொழுகை நடந்திருக்கு, 2 தக்பீர் சொல்லி ஜனாசா தொழுகை, பல தக்பீர்கள் சொல்லி ஜனாசா தொழுகை நடந்திருக்கு. 4 தக்பீர்கள் என்று உலகெங்கிலும் ஒரே முறையில் நடைமுறைப்படுத்தியது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
அடுத்ததாக அவர்கள் செய்திருக்கக்கூடிய கலைக்காக அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு காரியத்தை பாருங்கள். பல ஆளுநர்களுக்கு கடிதம் எழுதுகின்ற பொழுது உங்களுடைய பிள்ளைகளுக்கு கவிதைகளையும் நீங்கள் கற்றுக் கொடுங்கள், மொழி ஆர்வத்தை வளர்த்து விடுங்கள் என்கிறார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முதல் முதலாவதாக ஒரு தடை சட்டம் கொண்டு வந்தார்கள். நீங்கள் இயற்றுகின்ற கவிதைகளில் தனி மனிதரை பற்றி நீங்கள் இழிவுபடுத்தி இருந்தீர்கள் என்று சொன்னால், அது நிரூபிக்கப்பட்டது என்று சொன்னால் அவருக்கு தண்டனைக்குரிய குற்றத்தையும் அவர்கள் வழங்கியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக பெண்களின் பெயரை எந்த கவிதையிலும் நீங்கள் இடம்பெற வைத்துவிடக் கூடாது, அவர்களுக்கு ஒரு இழிவு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதை ஒரு சட்டமாகவே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நியமித்திருக்கிறார்கள் என்றால் இலக்கியத்திற்கு அவர்கள் செய்திருக்கக்கூடிய பங்களிப்புகள் ஏராளம் ஏராளம். அதுபோன்று இலக்கியம் சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கும் வந்திருக்கிறது. ஒரு குடும்பத்தார்கள் எங்களுடைய குடும்பத்தினுடைய பெயரை குறிப்பிட்டு இப்படி ஒரு கவிதை இயற்றி விட்டார்கள், எங்களுக்கு அவமானமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த கவிதையை வாசித்து கேட்க கேட்க அதற்கு பதில் கொடுத்து கொண்டே இருக்கு. இது சரியாகத்தானே இருக்கிறது, இது சரியாகத்தானே இருக்கிறது என்பதெல்லாம் பதில் சொல்லிவிட்டு அந்த வழக்கை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். அதுபோல ஒரு சட்டத்தையும் ஒரு கவிதையின் மூலமாக அவர்கள் நியமித்திருக்கிறார்கள். ஒரு பெண்மணி இரவு நேரத்தில் ஒரு கவிதையை பாடிக்கொண்டிருக்கிறாள். அவள் ஒரு புதிதாக திருமணம் முடித்த ஒரு பெண்ணாக இருக்கலாம், ஒரு மத்திய வயதை அடைந்த ஒரு பெண்ணாக இருக்கலாம். இரவு நேரத்தில் கணவன் அருகில் இல்லை என்பதாக நினைத்து கொண்டு தலைவனை பிரிந்து இந்த தலைவி ஒரு பாடலை பாடுகிறார். இந்த கவிதையை கேட்டுவிட்டு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இராணுவத்திற்காக ஒரு சட்டமை இயற்றுகிறார்கள். இராணுவத்திற்காக, வெளிநாட்டுவதற்காக, அரசு முறை பயணமாக யார் வெளியே சென்றாலும் 6 மாதத்திற்குள்ளாக சொந்த நாடு திரும்பிவிட வேண்டும் என்பதை சட்டமாகவே அவர்கள் இயற்றியிருக்கிறார்கள். என்றால் எந்த அளவிற்கு பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் முதியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் எல்லாருக்குமான ஒரு ஆட்சியை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நடத்தியிருப்பார்கள் என்பதை பார்க்க வேண்டும். இந்த முஹர்ரம் நாளில், முஹர்ரம் 1 ஹிஜ்ரி 24வது ஆண்டு வாக்கில், கிபி 644வது ஆண்டு வாக்கில் ஒரு சனிக்கிழமை என்று நவம்பர் 7ஆம் தேதி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஆனால் அவர்கள் இந்த உலகத்திற்கு, மார்க்கத்திற்கு மட்டுமல்ல, ஒரு தனி மனிதருக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே அவர்கள் கொடுத்த அருள் கொடைகள் ஏராளம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தனது திருமறை மிக அழகாக சுட்டி காட்டுகிறான். வல்லாஹு வ ரசூலுஹு அஹக்கு அன் யுர்தூஹு இன் கானூ முஃமினீன்.
நீங்கள் இறை விசுவாசிகளாக இருந்தால், நீங்கள் இறை விசுவாசிகளாக இருந்தால் உள்ளபடியே நீங்கள் யாரை திருப்திப்படுத்துவதற்காக வாழ வேண்டும் தெரியுமா? அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் தான் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சுட்டிக்காட்டுகிறான். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஏனைய சஹாபா பெருமக்களும் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹும் அவனுடைய தூதரும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தையும் நெஞ்சுரத்தையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.